ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம்2. I am that Sri Nisargadatta Maharaj. 94. நீ இடத்திற்கும் காலத்திற்கும் அப்பாற்பட்டவன். கேட்பவர்: நான் எப்போதும் பிறக்கவில்லை என்றும் எப்போதும் இறக்கப் போவதில்லை என்றும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றீர்கள். அப்படியானால் உலகத்தில் நான் ஏன் பிறந்ததாகவும் கண்டிப்பாக இறப்பேன் என்றும் பார்க்கிறேன். மகாராஜ், நீ அவ்வாறு நம்புகிறாய். ஏனெனில் நீ ஒருபோதும் நீதான் பிறந்து இறக்கின்ற உடல் என்னும் உன் நம்பிக்கையை கேள்வி கேட்டதில்லை. உடல்தான் பிறந்து இறக்கிறது என்பது தெளிவு. உயிரோடு இருக்கும்போது அது கவனத்தை ஈர்த்து முற்றிலுமாக கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறது. அதனால் ஒருவர் தன் உண்மையான தன்மையை அரிதாகத்தான் உணர்ந்தறிகிறார். இது கடலின் அடியில் இருக்கும் அடர்த்தியை முற்றிலுமாக மறந்துவிட்டு மேற்பரப்பை மட்டும் பார்ப்பது போன்றது. ஆனால் உலக மனதின் மேற்பரப்பாக இருக்கிறது மற்றும் மனம் முடிவற்றது. நாம் எண்ணங்கள் என்று சொல்பவை மனதில் எழும் சலனங்கள். மனம் அமைதியாக இருக்கும்போது மெய்மையை பிரதிபலிக்கிறது. அது அசைவற்றிருக்கும் போது கரைந்து போய் மெய்மை மட்டுமே மிஞ்சும். இந்த மெய்மை அவ்வளவு கெட்டியானது, அவ்வளவு நிஜமானது, அவ்வளவு மிக அதிகமாக மனதையும் பருப்பொருளையும் விட பிரத்யட்சமானது. அதனோடு ஒப்பிட்டால் வைரமும் கூட வெண்ணெயைப் போல மிருதுவானது. இந்த அதிகப்படையான மெய்த்தன்மை உலகத்தை கனவு போன்றதாகவும் புதிராகவும் பொருத்தமற்றதாகவும் ஆக்குகிறது. கேட்பவர்: இந்த உலகம் இவ்வளவு துன்பத்தோடு இருக்கும்போது அதை எப்படி நீங்கள் பொருத்தமற்றது என்று சொல்லலாம்? என்ன ஒரு மரத்து போன தன்மை! மகாராஜ், நீதான் மரத்து போனவன், நான் அல்ல. உன் உலகம் அவ்வளவு துன்பத்தால் நிறைந்திருந்தால் அதற்கு ஏதாவது செய். பேராசையாலும் சோம்பலாலும் துன்பத்தை அதிகப்படுத்தாதே. நான் உன் கனவு போன்ற உலகத்தால் கட்டுப்பட்டவன் அல்ல. என் உலகத்தில் துன்பம், ஆசை, அச்சம் ஆகியவற்றின் விதைகள் விதைக்கப்படவில்லை. ஆகையால் துன்பப்படுதல் வளராது. என் உலகத்தில் ஒன்றுக்கொன்று வித்தியாசமான முரண்பாடுகளான ஒன்றை ஒன்று அழிப்பவை இல்லை. ஒத்திசைவு நிலவுகிறது. அதன் அமைதி பாறை போன்றது. இந்த அமைதியும் மௌனமும் என் உடல். கேட்பவர்: நீங்கள் சொல்வது புத்தரின் தர்மகயாவை ஞாபகப்படுத்துகிறது. மகாராஜ், இருக்கலாம். சொற்தொகுதிக்கு பின்னால் நாம் ஓட வேண்டாம். மனதிற்குள் உணர்ந்தறிகின்ற உலகத்தின் ஒரு பகுதியாக நீ உன்னை யார் என்று கற்பனை செய்கிறாயோ அந்த நபரை பார். மனதை வெளியிலிருந்து பார். ஏனெனில் நீ மனம் அல்ல. உன் ஒரே பிரச்சனை நீ எதை உணர்ந்து அறிந்தாலும் அதனோடு ஒன்றாக உற்சாகத்துடன் உன்னை சுய அடையாளப்படுத்திக் கொள்வதுதான். இந்த பழக்கத்தை விட்டுவிடு. நீ உணர்ந்தறிவது நீ அல்ல என்று ஞாபகம் வைத்திரு. உன் தனியான தன்மையின் சக்தியை உசாராக உபயோகப்படுத்து.
உன்னை வாழ்கின்ற அனைத்திலும் பார். உன் நடத்தை உன் பார்வையை வெளிப்படுத்தும். ஒருமுறை உனக்கு சொந்தமானது என்று நீ சொல்லக்கூடியது உலகத்தில் எதுவும் இல்லை என்று நீ அறிந்துவிட்டால், மேடையில் நடக்கும் ஒரு நாடகத்தை பார்ப்பது போல அல்லது திரைமேல் இருக்கும் ஒரு படத்தை பார்ப்பது போல வெளியிலிருந்து நீ அதை பார்ப்பாய், அதை பாராட்டி மகிழ்வாய். ஆனால் உண்மையில் உதாசீனமாக இருப்பாய். உன்னை தொட்டு உணரக்கூடிய திடமானதாக, பொருட்களில் ஒரு பொருளாக, காலத்திலும் இடத்திலும் நிஜமாக இருக்கின்றதாக, குறைந்த காலமே வாழக்கூடிய, தாக்குதலுக்கு உட்படக்கூடிய ஏதோ ஒன்றாக கற்பனை செய்து கொள்ளும் வரை பிழைக்கவும் பெருகவும் நீ இயல்பாகவே பதட்டத்துடன் இருப்பாய். ஆனால் உன்னை இடத்தில் ஒரு புள்ளியாகவும் காலத்தில் ஒரு கணமாகவும் எப்போதுமே இப்போதாகவும் எல்லா இடமும் இங்காகவும் மிக மிகச் சிறியதை விட சிறியதாகவும் ரகசியத்திலும் ரகசியமானதாகவும் ஆனாலும் உன்னை எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பதாகவும் எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாகவும் அணுக முடியாததாகவும் துளைக்க முடியாததாகவும் அறிந்தால் மேற்கொண்டு நீ பயப்பட மாட்டாய். உன்னை உள்ளபடி அறி. அச்சத்திற்கு எதிராக வேறு தீர்வு கிடையாது. இந்த வழிமுறைப்படி சிந்தித்து உணர கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் நீ ஆசை மற்றும் அச்சம், ஈட்டுதல் மற்றும் இழத்தல், வளருதல் மற்றும் நசித்தல் ஆகிய தனிப்பட்ட நிலையில் முடிவில்லாமல் தங்கிவிடுவாய். ஒரு தனிப்பட்ட பிரச்சனையை அதன் நிலையிலேயே தீர்க்க முடியாது. எப்படி மகிழ்ச்சிக்கான ஏக்கம் துயரத்திற்கு வழி வகுக்கிறதோ அப்படி வாழ்வதற்கான ஆசையை இறப்பின் தூதுவன். உலகம் வலி மற்றும் அச்சத்தின் பதட்டம் மற்றும் ஏமாற்றத்தின் கடல். இன்பங்கள் மீன்களைப் போல குறைந்த அளவிலானவை மற்றும் லாவகமானவை, அரிதாக வருபவை மற்றும் வேகமாக போய்விடக்கூடியவை. புத்திசாலித்தனம் குறைவாக உள்ள ஒரு மனிதன் எல்லா அத்தாட்சிகளுக்கும் எதிராக தன்னை ஒரு விதி விலக்கானவன் என்றும் உலகம் அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க கடமைப்பட்டுள்ளது என்றும் நம்புகிறான். ஆனால் உலகம் தன்னிடம் இல்லாத ஒன்றை கொடுக்க முடியாது. அடிப்படையிலேயே அது மெய்யற்றது. உண்மையான மகிழ்ச்சிக்கு அதனால் எந்த உபயோகமும் இல்லை. அது வேறு மாதிரி இருக்க முடியாது. நம்மையே தேடுகிறோம், ஏனெனில் மெய்யற்றதோடு மகிழ்ச்சியற்று இருக்கிறோம். மகிழ்ச்சிதான் நம் மெய்யான இயல்பு. அதை கண்டுபிடிக்கும் வரை நம்மால் அமைதியாக இருக்க முடியாது. ஆனால் அதை எங்கு தேடுவதென்று அரிதாகத்தான் நாம் அறிவோம். ஒருமுறை மெய்மையை பற்றிய தவறான பார்வைதான் உலகம் என்றும் அது தோன்றுவது போல் இல்லை என்றும் நீ புரிந்து கொண்டால் லோகாயத கற்பனைகளால் சூழப்பட்டு அடக்கப்பட்டிருக்க மாட்டாய். எது உண்மையான இருத்தலுடன் ஒத்து போகிறதோ அதுதான் உன்னை மகிழ்ச்சியாக்கும். உன்னால் நீ உணர்ந்தறியும் உலகம் அதை முற்றிலுமாக நிராகரிக்கும். மனதை மிகவும் அமைதியாக வைத்திருந்து அதன் மேற்பரப்பிற்கு என்ன வருகிறதோ அதை உஷாராக கவனி. அறிந்ததை தள்ளுபடி செய். இதுவரை தெரியாததை வரவேற்று அதன் முறை வரும்போது அதையும் தள்ளுபடி செய்.
அதனால் அறிவு என்பது இல்லாத இருத்தல் மட்டுமே உள்ள ஒரு நிலைக்கு நீ வருவாய். அந்நிலையில் இருத்தலே அறிவு. இருத்தலால் அறிவது நேரடி அறிவு. அது பார்ப்பவர் மற்றும் பார்க்கப்படுபவரின் ஏகோபித்த தன்மையை அடிப்படையாக கொண்டது. மறைமுகமான அறிவு உணர்ச்சிகள் மற்றும் ஞாபகம் உணர்ந்தறிபவருக்கும் அவரால் உணர்ந்தறியப்படுவதற்கும் இடையே உள்ள நெருக்கம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு அந்த இரண்டிற்கும் இடையேயான வேறுபாட்டில் அடங்கியுள்ளது. அதுவேதான் மகிழ்ச்சிக்கும் பொருந்தும். வழக்கமாக சந்தோஷத்தை அறிய நீ வருத்தத்துடன் இருக்க வேண்டும். வருத்தத்தை அறிய நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். மெய்யான மகிழ்ச்சி காரணமற்றது. அது தூண்டுதல் இல்லை என்பதால் மறையாது. அது துக்கத்திற்கு எதிரானது அல்ல. அது எல்லா துக்கத்தையும் துன்பத்தையும் உள்ளடக்கியது. கேட்பவர், ஒருவர் எப்படி அவ்வளவு துன்பத்திலும் மகிழ்ச்சியோடு இருக்க முடியும்? மகாராஜ், அதற்கு ஒன்றும் செய்ய முடியாது. உள் மகிழ்ச்சி அபரிமிதமாக மெய்யானது. வானத்தில் உள்ள சூரியனைப் போல அதன் வெளிப்பாடுகள் மூடி மறைக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் அது ஒருபோதும் இல்லாமல் போகாது. கேட்பவர், நாங்கள் பிரச்சனையுடன் இருக்கும்போது கண்டிப்பாக மகிழ்ச்சியோடு இருக்க முடியாது. மகாராஜ், அச்சம்தான் ஒரே பிரச்சனை. உன்னை சுதந்திரமானவன் என்று அறி. அப்போது அச்சத்திலிருந்தும் அதன் தாக்கத்திலிருந்தும் விடுபடுவாய். கேட்பவர், மகிழ்ச்சிக்கும் இன்பத்திற்கும் என்ன வித்தியாசம்? மகாராஜ், இன்பம் புறப்பொருட்களை சார்ந்துள்ளது. மகிழ்ச்சி அவ்வாறில்லை. கேட்பவர், மகிழ்ச்சி சுதந்திரமானது என்றால் நாம் ஏன் எப்போதும் மகிழ்ச்சியாக இல்லை? மகாராஜ், நாம் மகிழ்ச்சியாக இருக்க நமக்கு பொருட்கள் தேவை என்று நாம் நம்பும் வரை அவை இல்லை என்றால் நாம் துன்பப்படுவோம் என்றும் நம்ப வேண்டும். மனம் எப்போதும் அதன் நம்பிக்கைகளை பொறுத்து தன்னை வடிவமைத்துக் கொள்ளும். ஆகையால் ஒருவர் மகிழ்ச்சிக்காக பிரயத்தனப்பட வேண்டியதில்லை என்றும் பொருட்களால் கிடைக்கும் இன்பம் ஒரு கவன சிதறல் மற்றும் இடையூறு என்றும் நம்ப வேண்டியது முக்கியம். ஏனெனில் இன்பம் ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்க பொருட்களை வைத்திருக்கவும் காரியங்களை செய்யவும் வேண்டும் என்னும் பொய்யான உறுதிப்பாட்டை வெறுமனே அதிகரிக்கிறது. உண்மையில் அது நேரெதிரானது. ஆனால் மகிழ்ச்சியை பற்றி ஏன் பேச வேண்டும்? நீ மகிழ்ச்சியற்று இருக்கும் போது அல்லாமல் மகிழ்ச்சியை பற்றி நினைப்பதே இல்லை. இப்போது நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்லும் ஒரு மனிதன் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய இரண்டு துக்கங்களுக்கு இடையில் உள்ளார். மகிழ்ச்சி என்பது வலியிலிருந்து நிவாரணம் அடைவதால் உண்டாகும் வெறும் மனக்கிளர்ச்சி. மெய்யான மகிழ்ச்சி முற்றிலும் தன்னுணர்வில்லாதது. என்னுடன் எதுவும் தவறாக இல்லை, நான் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை என்று எதிர்மறையாகத்தான் அதை சிறப்பாக வெளிப்படுத்த முடியும். எல்லா சாதனாவின் முடிவான நோக்கமும் இந்த உறுதிப்பாடு வெறும் வார்த்தையாக இல்லாமல் நிஜமான எப்போதும் இருக்கும் அனுபவத்தை அடிப்படையாக கொண்டதான ஒரு நிலையை அடைவதுதான்.
கேட்பவர், எந்த அனுபவம்? மகாராஜ், ஞாபகங்களிலும் எதிர்பார்ப்புகளிலும் ஆழ்ந்து போகாமல் காலியாக இருக்கும் அனுபவம். அது திறந்த வெளியினுடைய இளமையோடு இருப்பதற்கு மற்றும் காரியங்களை செய்ய, கண்டுபிடிக்க, சாகசம் செய்ய எல்லா அவகாசமும் சக்தியும் கொண்டிருப்பது ஆகியவற்றின் மகிழ்ச்சியை போன்றது. கேட்பவர், கண்டுபிடிக்க என்ன மிஞ்சியுள்ளது? மகாராஜ், மெய்யாக கடவுளின் உன் மிக பெரிய மனதிலும் இதயத்திலும் இருப்பது போல புறத்தில் பிரபஞ்சமும் அகத்தில் எல்லையற்ற விரிவும் உள்ளதை இருப்பதன் அர்த்தத்தையும் நோக்கத்தையும் துக்கத்தின் ரகசியத்தையும் அறியாமையிலிருந்து வாழ்க்கையின் விடுதலையையும். கேட்பவர், மகிழ்ச்சியோடு இருப்பது அச்சத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் விடுபட்டு இருப்பதற்கு நிகரானது என்றால் தொல்லை இல்லாமல் இருப்பது மகிழ்ச்சிக்கு காரணம் என்று சொல்லலாமா? மகாராஜ், துக்கம் இல்லாமல் இருக்கும் நிலை ஒரு காரணமாக இருக்க முடியாது. மகிழ்ச்சிக்கு காரணம் கிடையாது. ஒன்றும் இல்லாமல் இருப்பது முதன்மையானது. அதில் இருப்பது என்பது வந்து போகிறது. ஒரு பொருளின் இருத்தல் முடிந்தால் என்ன மிஞ்சுமோ அதுதான் அந்த பொருள் இல்லாத நிலை. உன் உண்மையான வீடு அந்த ஒன்றும் இல்லாமையில், உள்ளடக்கம் இல்லாத காலி தன்மையில் உள்ளது. நீ எப்போதும் உன் வீட்டில் இருப்பாயோ அப்போதுதான் மகிழ்ச்சியாக இருப்பாய். கேட்பவர், ஒன்றுமில்லாத தன்மை, சூனிய தன்மை எவ்வளவு அபாயகரமானது. மகாராஜ், நீ தூங்க போகும்போது அதை மிகவும் உற்சாகத்தோடு எதிர்கொள்கிறாய். விழித்த தூக்க நிலையை ஜாக்ரத் சுசுப்தி உனக்காக கண்டுபிடி. அது உன் மெய்யான இயல்புடன் ஒத்திசைவுடன் இருப்பதை பார்ப்பாய். வார்த்தைகள் உனக்கு கருத்தை மட்டும்தான் கொடுக்க முடியும், கருத்து அனுபவம் அல்ல. உண்மையான மகிழ்ச்சிக்கு காரணம் கிடையாது என்றும் காரணமற்றது, அசைக்க முடியாதது என்றும் மட்டுமே நான் சொல்ல முடியும். பொருட்களால் கிடைக்கும் இன்பத்தைப் போல அது உணர்ந்தறியக்கூடியது என்று அதற்கு அர்த்தமல்ல. எது உணர்ந்தறியக்கூடியதோ அது வலியும் இன்பமும் தான். துக்கத்திலிருந்து சுதந்திரமான நிலையை எதிர்மறையாகத்தான் விவரிக்க முடியும். அதை நேரடியாக அறிய காரண காரிய தன்மைக்கும் காலத்தின் தண்டனைக்கும் பழக்க அடிமையான மனதிற்கு அப்பால் செல்ல வேண்டும். கேட்பவர், மகிழ்ச்சி என்பது விழிப்புணர்வில்லாதது, விழிப்புணர்வு மகிழ்ச்சியற்றது என்றால் இரண்டிற்கும் இடையே உள்ள இணைப்பு என்ன?
மகாராஜ், விழிப்புணர்வு நிலைமைகள் மற்றும் சூழ்நிலைகள் ஆகியவற்றின் ஒரு உருவாக்கம். ஆதலால் அது அவற்றை சார்ந்துள்ளது, அவற்றோடு சேர்ந்து மாறுகின்றது. எது சுதந்திரமாகவும் உருவாக்கப்படாமலும் காலமற்றும் மாற்றமற்றும் இருப்பினும் புதியதாகவும் மகிழ்ச்சியுடனும் எப்போதும் தற்பொழுதில் இருக்கிறதோ அது மனதிற்கு அப்பாற்பட்டது. எப்போது மனம் அந்த நிலையை பற்றி நினைக்கிறதோ அப்போது மனம் கரைந்து போகிறது, மகிழ்ச்சி மட்டுமே மிஞ்சுகிறது. கேட்பவர், எல்லாமும் போய்விட்டால் ஒன்றுமில்லாமை இருக்கும். மகாராஜ், ஏதாவது ஒன்று இல்லாமல் எப்படி ஒன்றுமில்லாமை இருக்கும்? ஒன்றுமில்லாமை என்பது ஒரு கற்பனை. அது ஏதாவது ஒன்றை பற்றிய ஞாபகத்தை சார்ந்துள்ளது. தூய இருத்தல் இருப்பில் இருந்து மிகவும் சுதந்திரமானது. இருப்பு வரையறுக்கப்படக்கூடியது மற்றும் விவரிக்கப்படக்கூடியது. கேட்பவர், விழிப்புணர்வு மனதிற்கு அப்பால் தொடருமா அல்லது அது மனதோடு முடிவடைந்து விடுமா என்று தயவு செய்து எங்களுக்கு சொல்லுங்கள். மகாராஜ், விழிப்புணர்வு வந்து போகும், பிரக்ஞை மாற்றமில்லாமல் ஒளிரும். கேட்பவர், பிரக்ஞையில் யார் பிரக்ஞையோடு இருப்பது? மகாராஜ், ஒரு நபர் இருந்தால் விழிப்புணர்வும் இருக்கும். நான் என்பது மனம், விழிப்புணர்வும் அதே நிலையையே குறிக்கிறது. நான் பிரக்ஞையோடு இருக்கிறேன் என்று சொன்னால் நான் பிரக்ஞையோடு இருப்பதை சிந்திப்பதை பற்றி உணர்வுடன் இருக்கிறேன் என்று மட்டுமே அர்த்தம். பிரக்ஞையில் நான் என்பது இல்லை. கேட்பவர், சாட்சி தன்மையை பற்றி எப்படி? மகாராஜ், சாட்சி தன்மை மனதினுடையது. சாட்சி பார்க்கப்பட்டதுடன் போய்விடும். இருமையற்ற தன்மையில் எல்லா பிரிவினைகளும் இல்லாமல் போய்விடும். கேட்பவர், உங்களை பற்றி எப்படி? நீங்கள் பிரக்ஞையில் தொடர்கிறீர்களா? மகாராஜ், நான் இந்த உடல், இந்த மனம், இந்த ஞாபகங்களின் தொடர், இந்த ஆசை மற்றும் அச்சங்களின் கற்றை என்னும் நபர் மறைந்துவிடும். ஆனால் நீ ஏகோபித்தது என்று சொல்லக்கூடிய ஏதோ ஒன்று மிஞ்சும். அதற்கு தேவைப்படும் போது நான் ஒரு நபராகலாம். அன்பு அதன் சொந்த தேவைக்காக நபராவதன் அவசியத்தை உருவாக்குகிறது. கேட்பவர், மெய்மை தன்னை இருத்தல், விழிப்புணர்வு, ஆனந்தம் என்று வெளிப்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. அவை தனித்தவையா அல்லது சார்புடையவையா? மகாராஜ், அவை ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை மற்றும் ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளவை. மெய்மை அதன் வெளிப்பாடுகளிலிருந்து சுதந்திரமானது. கேட்பவர், மெய்மைக்கும் அதன் வெளிப்பாடுகளுக்கும் என்ன தொடர்பு? மகாராஜ், எந்த தொடர்பும் இல்லை. மெய்மையில் எல்லாமும் மெய் மற்றும் ஒரே மாதிரியானவை. நாம் சொல்வது போல சகுனாவும் நிர்குணாவும் பரபிரம்மத்தில் ஒன்றே. உச்ச உயர்வு மட்டும்தான் உள்ளது. அசைவில் அது சகுனா, அசைவற்று இருந்தால் அது நிர்குணா. ஆனால் மனம் மட்டும்தான் அசையும் அல்லது அசையாது. மெய் அப்பால் உள்ளது, நீ அப்பால் உள்ளாய். உணர்ந்தறியக்கூடிய அல்லது உருவகிக்கக்கூடிய எதுவும் நீ அல்ல என்று புரிந்து கொண்ட பிறகு நீ உன் கற்பனைகளிலிருந்து விடுபடுவாய். எல்லாவற்றையும் ஆசையினால் பிறந்த கற்பனை என்று பார்ப்பது சுயம் அறிதலுக்கு அவசியம். ஏனெனில் மெய்யற்றதை அதிக கற்பனையால் உருவாக்குகிறோம். அவ்வாறு நாம் புரிந்து கொள்ளாவிட்டால் மெய் நம் மனதிற்குள் நுழைய முடியாது. உன் மனதையும் இதயத்தையும் இவற்றில் செலுத்தி இவற்றை பற்றி திரும்ப திரும்ப சிந்திக்க வேண்டும். இது உணவை சமைப்பது போன்றது. அது தயாராவதற்கு முன்பு சிறிது நேரத்திற்கு அடுப்பின் மீது வைத்திருத்தல் அவசியம். கேட்பவர், நான் என் விதியால் கர்மாவால் அலைக்கழிக்கப்படுவதில்லையா? அதற்கு எதிராக நான் என்ன செய்ய முடியும்? நான் என்னவோ அதுவும், நான் என்ன செய்கிறோனோ அதுவும் முன்பே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. என் சுதந்திரமான மனோ விருப்பம் என்று சொல்லப்படுவதும் முன்பே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனக்கு அதை பற்றி தெரியாது. நான் சுதந்திரமானவன் என்று கற்பனை செய்து கொள்கிறேன். மகாராஜ், மறுபடியும் அது நீ எப்படி அதை பார்க்கிறாய் என்பதை பொறுத்தது. அறியாமை காய்ச்சலை போன்றது. அது இல்லாதவற்றை உன்னை பார்க்க செய்கிறது. கர்மா என்பது இறை தன்மையினால் பரிந்துரைக்கப்படும் மருத்துவம். அதை வரவேற்று அதன் குறிப்புகளை உண்மையாக கடைபிடித்தால் நீ நலம் அடைவாய். ஒரு நோயாளி நலம் அடைந்தவுடன் மருத்துவமனையை விட்டு வெளியே சென்று விடுவார். விருப்ப தேர்விற்கும் செயலுக்கும் உடனடியாக சுதந்திரத்தை விரும்புவது குணமடைதலை வெறுமனே தள்ளி போடும். உன் விதியை ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்று. இதுதான் அன்பிலிருந்தும் அதன் நிர்பந்தங்களிலிருந்தும் இல்லாவிட்டாலும் கூட விதியிலிருந்து விடுதலை பெறுவதற்கு மிக குறுகிய வழி. ஆசையாலும் அச்சத்தாலும் செயல்படுவது அடிமைத்தனம். அன்பால் செயல்படுவது சுதந்திரம். தொடரும். ஓம்.